Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக நம்ம நாமினியாக ஒருவர் வந்து பேங்க்கில் வந்து நீங்கள் என்டர் பண்ணுவீங்க, இல்லை நிறைய கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸில் நீங்கள் வைத்திருக்க records, pension and then P F, so many places வந்து நீங்கள் எங்கெல்லாம் வந்து ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்குது அதில் வந்து நீங்கள் ஒரு நாமினியாக போடக்கூடிய இடங்களில் ஒரு நாமினியை வந்து மென்ஷன் பண்ணுவீங்க. பொதுவாக இந்த நாமினிக்கு என்னெல்லாம் பவர் இருக்குது, ஸோ இதை பற்றியான வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அரசு ஊழியர் ஒரு நபரை நாமினியாக போட்டிருக்காங்க, அப்போது அவங்களுக்கு அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அந்த ஓய்வூதிய பலன்களை வந்து நான் பெற முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவமில் ஒரு ப்ராப்ளம் நடக்குது. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கான இந்த பதில் என்னன்றது புரியும். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரெஃபரன்ஸாக பார்க்கலாம் ஷார்ட்டாக. ஸோ இதில் வந்து என்ன மாதிரியான கேஸ் சொல்லியிருக்காங்க அண்ட் then கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு ஊழியர் அவர் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அரசு பணியில் இருக்கார். ஸோ ஆப்வியஸ்லி அவருக்கு வந்து பிஎஃப், கிராஜுவேட்டி, பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே வந்து அவருக்கு அப்ளிகபிள் ஆகும். ஸோ அவருடைய அந்த பர்டிகுலர் ஸ்கீமில் அவர் வந்து நாமினியாக பேரை வந்து தெரிவிக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து அவர் ஒய்ஃப் இருக்காங்க, பசங்க இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவருக்கு இருக்க அமௌண்ட்டில் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகணும்னு சொல்லலாம், இல்லை ஒரு நபருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக தரலாம் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிடலாம். ஸோ நாமினியோட ஷேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நாமினியை அவர் குறிப்பிடலாம். அந்த நாமினிக்கு இவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அதை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. பட் இந்த நாமினியோட பவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவேளை வந்து இதில் யாருமே இல்லாமல் வேறு ஒரு நபராக இருக்காங்க, அண்ட் then வந்து நாமினியாக குறிப்பிடாத ஒரு நபர். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இவருடைய ஒய்ஃப் வந்து அண்ட் குழந்தைங்க இருக்காங்க. ஒருவேளை இவர் நாமினியை வந்து குறிப்பிடலை அவருடைய டாக்குமெண்ட்டில், பட் ஒருவேளை அவர் இறந்ததுக்கு அப்புறம் நாமினியே இல்லைன்னு சொன்னால் யாருக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக லீகலைஸ்க்கு போகும். இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசு ஊழியர் முப்பது வருஷத்துக்கு மேலே பணிபுரிகிறாரு. நாமினி எதுவுமே அவர் ரெக்கார்டில் மென்ஷன் பண்ணலை. இவருக்கு வந்து ஒய்ஃபு பசங்க இருக்காங்க.
ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இவங்க ஃபேமிலியில் ஏற்பட்ட பிரச்சனையினால அந்த ஒய்ஃபும் பசங்களும் வந்து இவரை விட்டு பிரிஞ்சு வேற ஒரு தனி வீட்டுக்கு அவங்க வந்து போயிடுறாங்க. இப்போ இந்த நபர் வந்து தனியாக வாழ ஆரம்பித்த ஒரு சில வருடங்களில் இவரோட ஒரு பெண்மணி வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வீட்டு வேலைகள்லாம் செய்யறதுக்காக வராங்க. அவருக்கு அவங்க வந்து ஒரு ஒரு கிராம பகுதியிலேருந்து வராங்க. அவங்களுக்கு வந்து யாருமே இல்லை. ஸோ தங்குறதுக்கு இடம் இல்லாததுனால இவங்க வீட்லேயே அவர் வந்து தங்க வைக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருட காலமாக அதே வீட்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இந்த காலகட்டத்தில் அவர் வந்து இறந்துடுறாரு. ஸோ இறந்த உடனே இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, இவருடைய பத்து வருடமாக நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ எனக்கு வந்து அவருடைய பிஎஃப் அண்ட் then வந்து ஓய்வூதிய பலன்கள் அனைத்திலுமே என்ன தான் எனக்கு தான் வந்து கொடுக்கணும், அவருடைய நாமினி நான் தான். ஸோ அண்ட் then வந்து எனக்கு இதில் வந்து ஷேர் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெட்டிஷனை தொடர்றாங்க. இப்போ இந்த பெட்டிஷன் தான் நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. ஸோ அந்த வழக்கில் வந்து என்னெல்லாம் அனலைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாமினி வந்து ஒரு நபர் குறிப்பிடுறாரு. ஒருவேளை வந்து அந்த நாமினியே அந்த ஃபுல் என்டையர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கும் அவர் குறிப்பிடலை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் குறிப்பிடாத ஷேர் வந்து யாருக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா லீகலைஸ்க்கு வந்து போகணும். ஈவந்தோ நாலு பசங்க இருக்காங்க, நீங்கள் அதில் ஒரு நபரை நாமினியாக நீங்கள் நியமிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் கூட அந்த நாளைக்கு வந்து அந்த நாலு பேருமே அதில் ஷேர் வேணும் ஃபைட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அகெயின் வந்து இந்த நாமினி வந்து எதனா ஃபோர்ஜரி பண்ணி குறிப்பிட்டிருக்காங்களா, என்ன மாதிரியான பண்ண கோர்ட்டில் வந்து அனலைசேஷன் நடக்கும். அப்போது இந்த மாதிரி சினாரியோ இருந்தாலே ஒரு பிரச்சனை இருக்கும்போது இந்த இந்த பெண்மணி வந்து அவங்களுக்கு வந்து நாமினி கிடையாது, நாமினியாக மென்ஷன் பண்ணலை, ஜஸ்ட்டு வந்து கூட வாழ்ந்திருக்கோம் அவரோட இருக்கோன்றதுக்காக மட்டுமே வந்து கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு இந்த பெனிஃபிட் வேணும்னு கிளைம் பண்ணுறாங்க. இப்போ அதே சமயத்தில் ஆப்போசிட் பார்ட்டியாக அந்த அவருக்கு அவரை விட்டு பிரிந்து சென்ற அவங்க ஒய்ஃபும் வந்து பார்ட்டியாக ஆட் ஆகுறாங்க, அவங்க பசங்களும் ஆட் ஆகுறாங்க. இப்போ வந்து அந்த பசங்களும் வந்து ஃபைட் பண்ணுறாங்க, என்னோட தந்தையோட அந்த ஓய்வூதிய பலன்கள் எல்லாமே எனக்கு தான் வரணும்னு சொல்லி ஃபைட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நபர்களுக்கு வந்து யாருக்கு உரிமை இருக்குது? ஸோ நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் அண்ட் then judgement பார்த்திங்கன்னா, ஒரு நபர் வந்து லீகலி வெட்டட் ஒய்ஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரிந்து போன அந்த மனைவி தான். பட் இவங்க வந்து கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவங்கள நாமினியாகவும் குறிப்பிடலை. ஸோ கூட இருந்திருக்காங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு அமௌண்ட்டையும் இல்லை அவருக்கான பெனிஃபிட்டையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஈவந்தோ அவங்க பிரிந்து வாழ்ந்திருந்தாலும் அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கான்னு பார்க்கும்போது டிவோர்ஸ் வந்து ஆகலை, ஜஸ்ட்டு வந்து அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனையினால அவங்க தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. அப்போது லீகல் ஐயர்ஸ்ன்னு சொல்லி எடுக்கும்போது அவங்க கன்ஃபார்மாக லீகல் ஐயர்ஸில் வராங்க. ஏன்னா வந்து லீகலாக அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் ஏற்படாததுனால, ஸோ ஸ்டில் அவங்க லீகல் கார்டியனாக இருக்கிறதுனால அந்த லீகல் அயர்ஸில் இவங்க பேர்கள் எல்லாமே குறிப்பிடப்படுது. அப்போ ஃபஸ்ட் அயர்ஸ்க்கு தான் இது எல்லாமே போகும்னு சொல்லி நீதிமன்றத்தில் குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபருக்கு கூட இருக்கிறதுனால மட்டும் அவங்களுடைய ஷேரில் உங்களுக்கு பங்கு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அன்லெஸ் லீகல் நாமினியாக அவங்க இல்லை லீகல் அயர்ஸாகவோ இல்லை லீகலி அவங்களுக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த பெண்மணி அவங்கள திருமணம் செய்து லீகலாகவே அவங்க ஒய்ஃப் ஆகியிருந்தாலோ தவிர ஜஸ்ட் அவங்களோட இருந்ததுனால அவங்க கிட்ட ஷேரை கேட்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.